Sivanai thedi அன்பு உறவுகள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் அன்னைக்கு கோவிலுக்கு போவீங்க. ஆனால் எந்த நேரத்தில் போகணும் அப்படின்றத இந்த பதிவில் நான் சொல்கிறேன். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று புது வருடம் பிறக்குதுங்க. அன்னைக்கு தான் பிரதோஷம் வருகிறது. சிவன் கோவிலுக்கு ஜனவரி ஒன்று மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி அளவில் அந்த ஒன்றரை மணி நேரத்தில் பிரதோஷ காலத்தில் போயிட்டு எம்பெருமான வழிபாடு செய்யுங்க. தோஷங்களை நீக்குகின்ற பிரதோஷம் முதல் நாளிலே வருது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நாம் செய்த பாவங்களை நீக்குகின்ற அற்புத நாளாக அது இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் சிவன் கோயிலுக்கு போனால் போதும். ஏன்னா பிரதோஷ நேரத்தில் எல்லா தெய்வங்களும் அங்கு வந்து சிவபெருமானை வழிபாடு செய்வதாக நம்முடைய ஐதீகம் இருப்பதால் சிவன் கோவிலுக்கு மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணி அளவில் போங்க. பிரதோஷ காலத்தில் எல்லா தெய்வங்களுடைய ஆற்றலை ஒரே நேரத்தில் பெறுகின்ற ஒரு அற்புத ஆண்டாக இந்த முதல் நாளே நமக்கு கிடைச்சிருக்கு. தயவு செஞ்சு இதை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுடைய நண்பர்கள், சிவபக்தர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.